நான் பேசுவதற்கு முன்னதாக உங்களுடைய அனைத்து உள்ள குமுறலையும் உள்ளத்து ஆசைகளையும் ஒரு சிறு கவிதையாக உங்கள் சார்பாக தலைவனுக்கு சாட்டுகிறேன். madurai அம்பதிக்கு கிடைத்த கண்ணகியின் சிலம்பின் பரல் மாணிக்கம். madurai அம்பதிக்கு கிடைத்த கண்ணகி சிலம்பின் பரல் மாணிக்கம். மாணிக்கம் பெற்றெடுத்த கருப்பு வைரம் வேங்கடவான் பெயர் கொண்ட வெங்கடேஷ்குமார். மாணிக்கம் பெற்றெடுத்த கருப்பு வைரம் வேங்கடவான் பெயர் கொண்ட வெங்கடேஷ்குமார். முந்தைய சகோதரிகள் மூவருக்கு பின்னர் முத்தாய்ப்பாய் நீ பிறந்தாய். முந்தைய சகோதரிகள் மூவருக்கு பின்னாய் முத்தாய்ப்பாய் நீ பிறந்தாய். உனக்கும் விளையாட உறுதுணை வேண்டுமென தங்கையுடன் தவழ்ந்து வந்தாய். பட்டம் பலமென்று பாரினில் பணி தேடி அலையாமல் பெற்ற சமூகம் பெரும்பேறு பெற வேண்டி திட்டங்கள் தீட்டி தீண்டாமை ஒழித்திடவே, திட்டங்கள் தீட்டி தீண்டாமை ஒழித்திடவே, சாதியும் தனித்தனி, சாதியும் தொழிலும் தனித்தனி என்றே சங்கெடுத்து முழங்கி தொழில் பெயரை நீக்கிவிட்டாய். சாதியும் தொழிலும் தனித்தனி என்றே சங்கெடுத்து முழங்கி தொழில் பெயரை நீக்கிவிட்டாய். நாளெல்லாம் விழித்திருந்து ராஜகுலம் கேட்டு வந்தாய். நாளெல்லாம் விழித்திருந்து ராஜகுலம் கேட்டு வந்தாய். குளம் தலைக்க விரைவினில் ஆணை என்று பெற்றிடுவாய். குளம் தரைக்க விரைவினில் அரசு ஆணை ஒன்று பெற்றிடுவாய். ஆலைவாய் கரும்பென அவனியில் துன்புற்றாய். ஆலைவாய் கரும்பென அவனியில் துன்புற்றாய். எத்தனை பாராட்டு, எத்தனை கூட்டம். சந்தோஷம் பெற எண்ணி சற்று முன் பார்த்தபோது சறுக்கல்கள் பலகண்டாய். சந்தோஷம் பெற எண்ணி சற்று முன் பார்த்தபோது சறுக்கல்கள் பலகண்டாய், சகடிகள் பலகண்டாய். பிரிந்தவர் பிதற்றலால் ஏதும் வரப் போவதில்லை. பிரிந்தவர் பிதற்றலால் ஏதும் வரப்போவதில்லை. என்றுமே நீ வென்றிடுவாய். வாழ்க மகனே, வாழ்க தலைவா. வையகம் உள்ளவரை வானுயர்ந்து உன் புகழோங்கும். உம்மை எமக்களித்த குடும்பத்தார் அனைவருக்கும் கூடி நின்று வணங்குகின்றோம். உம்மை எமக்களித்த உம் குடும்பத்தார் அனைவருக்கும் கூடி நின்று வணங்குகிறோம். வாழ்கை பல்லாண்டு வையகம் உள்ளவரை. அருமை பெரியோர்கள்.